ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லெமன் ஊறுகாய் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக நல்ல கிரேவியாக செய்ய போகிறோங்க. கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஊறுகாய். நேச்சுரலாக அந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் இது கெடவே கெடாதுங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Vaas samayal. இங்கே இப்போ இந்த மார்ச் ஏப்ரல் மேலாம் வந்து நம்மளுக்கு எலுமிச்சை நல்லாவே கிடைக்குங்க. இந்த டைமில் இது போல் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சையை நம்ம எப்படி ஊறுகாய் செய்து பார்க்கலாம். இந்த எலுமிச்சையை இது போல் நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. இதை வந்து இது போல் நாலாக கட் பண்ணிட்டு இதில் வந்து இந்த உப்பு சேர்க்கணுங்க. இந்த உப்பு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கல் உப்பு தான் சேர்க்கணும். சால்ட்டெல்லாம் வந்து தூள் உப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இது போல் கல் உப்பு சேர்த்தா மட்டும்தான் ஊறுகாய் வந்து நல்லா தண்ணி விடும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்குங்க. இப்போ இந்த உப்பை எடுத்துகிட்டு எவ்வளோக்கு உங்களால் ஸ்டஃப் பண்ண முடியுதோ அவ்வளோக்கு ஸ்டஃப் பண்ணி இது போல் வந்து டைட்டாக போட்டு இப்படி அமுக்கி விட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிக்கோங்க. நீங்கள் ஊறுகாய் வந்து இவ்வளோ உப்பு போட்டால் உப்பு ஊறுகாய் வந்து உப்பாக இருக்குமே, அதெல்லாம் இருக்கே இருக்காதுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம அந்த ஊறுகாயில் தண்ணி விடும். அப்போ அது பேலன்ஸ் ஆகிடும். இப்போ இந்த ஊறுகாவை நம்ம வெயிலெல்லாம் காய வைக்க போகிறது கிடையாதுங்க. ஒரு 7 நாள் இல்லை ஒரு 10 நாள் வரைக்கும் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு வைக்க போகிறோம். எந்த விதமான என்ன சொல்கிறதுனா வெயிலில் காய வைக்கிறதோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எதனா வந்து துணியில் கட்டுறதோ எதுவும் வேணாம். ஒரு மூடி போட்டு வச்சாவே போதும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா திறந்து திறந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குலுக்கி விடுங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. இப்போ இந்த டப்பாவை நம்ம ஓரமாக கட்டிடலாங்க. ஒரு 10 நாளோ இல்லை 7 நாள் கழித்து பார்க்கலாம். நான் ஒரு 7 நாள் தாங்க இந்த ஊறுகாய் ஊற வச்சேன். இங்கே பாருங்கள், இந்த லெமன் பார்க்கறதுக்கு அப்படியே வந்து தேனில் ஊற வச்ச நம்மளுக்கு அந்த நெல்லிக்கனி மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதிலோட ஜூஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இந்த பழத்தை பாருங்களேன். இது வந்து கெடவே கெடாதுங்க. இந்த போல் நீங்கள் செய்யும் போது பார்த்திங்கன்னா உப்போடு அந்த லெமன் வந்து ஊற வைக்கும் போது அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக மாறிடும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாளாக இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கொண்டு பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து விடலாம். இல்லைன்னா நம்ம ஊறுகாய் நம்ம வந்து எல்லாத்தையும் கடைசியாக செய்யும் போது நம்ம பிரித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தவாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லெமன் வந்து நான் ஒரு 1/2 கிலோ லெமன் வாங்கியிருக்கேங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து லேசாக வறுத்தா போதுங்க. ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. லேசாக வந்து அந்த வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். அதுவும் அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நான் ஒரு 10 வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கிறேங்க. இப்போ எல்லாமே நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க. அப்போது நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட்டும் நல்லெண்ணெயோடைய ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க. நான் ஒரு 10-12 மிளகா வந்து வறுத்து எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இது மூணுத்தையும் பொடியாக்கிடலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு 100 கிராம் எண்ணெய் வரைக்கும் நான் வந்து இதை ஊற்றிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், ஊற்றிட்டு இதை வந்து காய வச்சுக்கிறேங்க. அந்த பொடி அரைச்ச பொடியோட இந்த எண்ணெயும் போட்டுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஊறுகாய் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அது எல்லாமே உடஞ்சிரும். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊறுகாய் மெத்தட் வந்து லெமன் ஊறுகாய் மட்டும் தான் செய்ய முடியும். மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய்லாம் வேறு மாதிரி செய்யணும். இது லெமனுக்கு மட்டும்தான் பொருந்தும். மாங்காய் ஊறுகாய்க்கோ இல்லை பூண்டு ஊறுகாய்க்கெல்லாம் இது போலலாம் செய்ய முடியாது. இந்த லெமன் ஊறுகாய் மட்டும்தான் இது போல் வீட்டில் வச்சு நம்ம செய்ய முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.